அன்ஷிதா வந்து இன்னைக்கு விஷால் கிட்ட நோ சொல்ல கத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க இன்னைக்கு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day hundred hundred டேங்க. நூறாவது நாளாக என்னோட வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. இன்னைக்கு ஃபென்டாஸ்டிக்கா போச்சுன்னு சொல்லலாங்க பிக் பாஸ் ஹவுஸ். பழைய சீசன் வின்னர் வந்து ராஜு வந்திருந்தார் இன்னைக்கு. அவர் தலைமையில பொங்கல் பண்ணிட்டு அந்த பொங்கல் செலிப்ரேஷன்ஸை கொண்டாடினாங்க. சூப்பரா போச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா லாஸ்லியா வந்திருந்தாங்க. ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறமா இந்த பிக் பாஸ் ஹவுஸ்க்கு வந்தேன்னு சொன்னாங்க. மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் படத்தோட ப்ரொமோஷன்ஸ்க்காக வந்துட்டு அந்த படத்தோட டீசர் போட்டுட்டு இருந்தாங்க. ரயானும் நடிச்சிருக்காரு, சூப்பரா போச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அன்ஷிதா வந்திருந்தாங்க இன்னைக்கு. அன்ஷிதா வந்தோடனே விஷால் கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா சௌந்தர்யாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி ஹக் பண்ணிட்டு பேசிட்டு இருந்தாங்க. சுனிதாக்கும் அன்ஷிதாக்கும் அதனால கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்த மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டே கேக் கட்டிங் இன்னைக்கு நடந்ததுங்க. நூறாவது நாள் கேக் கட்டிங் வந்து இன்னைக்கு நடந்தது பிக் பாஸ் ஹவுஸ்ல. ஹண்ட்ரட் டே வந்து சும்மா ஃபன்னா போச்சு அப்படின்னு சொல்லலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.